Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கோபி பாக்கியா கிட்ட உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட தயங்காமல் கேளு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பேசாமல் இவர்கிட்ட அந்த கவுன்சிலர் கிட்ட பேச சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை, தேவையில்லாமல் எதுக்கு இவர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்டுட்டு நின்னா அது சரியாக இருக்காது, பேசாமல் நம்ம ஒன்று போலீஸ்க்கு போயிடலாம், இல்லைன்னா பசங்க கிட்ட சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அமைதியாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட நம்ம நிதிஷ் இருந்துட்டு வெளியில் போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு மைண்ட் சரியில்லை, நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சின்னதாக ஒரு கெட் டுகெதர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவங்கவுங்க ஃபேமிலியோடு வருவாங்க, நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ட்ரிங்க்ஸ் பார்ட்டிலாம் இருக்கும், எனக்கு வேண்டாம், அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப டீசென்ட்டு, ப்ளீஸ் போகலாமே அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் கேட்குற ஆள் இல்லையே, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போயிடுவீங்க தானே, எதுக்கு என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு. அதான் சொன்னேனே ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஃபேமிலியோடு வருவாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது நீ தான் அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்றாங்க. நான் எப்படி பெர்மிஷன் கேட்குறது அப்படின்ட்டு. உன்னோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லணும் அப்பா கிட்ட அப்படின்ட்டு. அது எப்படி என்னோடய ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல முடியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தானே அது அப்படின்றாங்க. இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் ஸ்டேட்டஸில் ரொம்ப லோவாக இருப்பாங்க, அவங்க கூடலாம் எதுக்குடா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கேன் அப்படின்னு திட்டுவார். இப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுவார், அதுக்காக தான் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்றாங்க. அதுவும் நிதிஷ் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் இனியா வந்து இதுக்கு ஓகே சொன்னாங்க. இப்போ போயிட்டு சுதாகர் கிட்ட, அங்கிள் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சின்னதாக ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஃபேமிலியோடு வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு. ஃபேமிலியோடனா நிதிஷ் கூட போக போறியா அப்படின்றாங்க. ஆமாம் அங்கிள் அப்படின்ட்டு. தாராளமாக போயிட்டு வாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஷுவரா அங்கிள் அப்படின்ட்டு. ஷோர்மா, நீ சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு. என்னங்க என்ன கேட்டாலும் அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நம்ம சுதாகரோட ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா அது சரியாக வராது, இவளை வச்சு இன்னும் நிறைய காரியம் சாதிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷும் இனியாவும் அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க. இவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து அங்கே நிறைய ட்ரிங்க்ஸ் பார்ட்டியெல்லாம் போயிருந்திருக்கு, ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. இவங்க போனதுக்கப்புறம் இனியாவை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனியாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் தனியாக இருக்கேன், நீங்கள் பேசிட்டு வாங்க அப்படின்னு சின்னதாக ஒரு டேபிள் கிட்டே போய் உட்காந்துடுறாங்க. அங்கே வந்து நிதிஷோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி 2-3 பேர் கை கொடுக்குறாங்க. வணக்கம் சொல்கிறாங்க இனியா. நிதிஷோட ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு கை கொடுக்கறதுக்கு கூட யோசிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடாச்சு அப்படின்னு தூரமாக இருந்து நிதிஷ் கேட்கும்போது இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன வாங்க வா, நிதிஷ் வாடா போடான்னு பேசு, அவன் என்னோட வருங்கால ஒய்ஃபு என்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பழகணும்னு சொல்லுவான், அப்படி தானே நடத்துகிறான் அவங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஆமாம் அப்படி தான் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நடந்துக்கிறது பிடிக்கல, பார்க்குற பார்வை பிடிக்கல, ரொம்ப ஓவராக வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறது, டச் பண்ணி பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இனியாவுக்கு அங்கே இருக்க சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் எங்கள் பக்கத்தில் தான் இருக்குது, நான் போய் அங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் முடிச்சுட்டு வரீங்களா அப்படின்னு. ஏய் கமான் இனியா, என்ன நீ இப்படி பேசுகிற, இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிளுக்கு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸு கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு வந்திருக்கோம், இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவர் எவ்வளோ கோவப்படுவார், உங்களுக்காக நான் பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ திரும்ப திரும்ப பொய் சொன்ன பொய் சொன்னேன்னு ரொம்ப அலட்டிக்கிற, நீ வேணா கிளம்பு, நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷுவர் தானே, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, அதனால தான் நான் கேட்குறேன் அப்படின்றாங்க. ஆமாம் நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. நிதிஷ் ப்ளீஸ் கோவப்படாதீங்க, நான் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்கேன், நீங்கள் முடிச்சுட்டு வாங்க, ரெண்டு பேரும் கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே நீ போ வெயிட் பண்ணு அப்படின்றாங்க. இங்கேருந்து ஆட்டோ ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன கேட்காத, இதான் நீ போகிறேன்னு சொல்கிறல, போய் பார்த்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. எழில் வந்து ஃபோனே எடுக்கிறதில்ல. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஆட்டோ வர்ற மாதிரி தெரியல, கேப் புக் பண்ணலாம் அப்படின்னு கேப் புக் பண்ணுறாங்க. புக் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு 3 பசங்க அந்த வழியில் போகிறாங்க. இனியாவை பார்த்த உடனே ரிவர்ஸ் வந்து அவங்க கிட்ட கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டேய் இந்த பொண்ணு கழுத்தில் தாலி போட்டிருக்கிறது எதுக்கு தெரியுமா அப்படின்னு ஒருத்தன் வந்து கல்யாணம் ஆயிருக்குது போலன்னு சொல்கிறான். இன்னொருத்தன் இருந்துட்டு இந்த பொண்ணு தாலி போட்டிருக்கிறதே எஸ்கேப் ஆகிறதுக்கு தான், பக்கத்தில் கிளப் இருக்குது ஞாபகம் இருக்கா, அங்கே நம்ம லாஸ்ட் டைம் போயிருந்தோமே, அங்கெல்லாம் பணக்கார பசங்க தான் போக முடியும், அங்கே போயிட்டு வந்திருக்கோம் போல இருக்குது, பார்த்தாலே தெரியுதே அப்படின்லாம் சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் என்னோட ஹஸ்பண்ட் கூட தான் வந்திருக்கேன், அவரை நான் கூப்பிட்டேன்னா வந்துருவார் அப்படின்னு. எங்க கூப்பிடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. நல்ல வேலையாக செல்வியை பிக்கப் பண்ணுறதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு போய்கிட்டு இருந்த ஆகாஷ் வந்து அதை பார்த்துட்டு உடனே அங்கே வந்து வண்டி நிறுத்துறாரு. ஓ நீ தான் இந்த பொண்ணோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. அப்போது ஆமாம் இவர் தான் அப்படின்னு சொல்லி இனியா போயிட்டு ஆகாஷ் பக்கத்தில் நின்றுக்கிறாங்க. என்னடா உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை ப்ரோ, பொண்ணு தனியாக நின்றுட்டுருக்கே, என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. என்னாச்சு இனியா, ஏன் இந்த நேரத்தில் இங்கே இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இங்கே ஃப்ரெண்ட்ஸு கெட் டுகெதர் அப்படி இப்படின்னு வந்தோம் அப்படின்னு அப்படியே பதற்றம் ஆகுறாங்க அவங்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி. எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு போவோம், இங்கே பக்கத்தில் தான் அம்மாவோட மெஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. நானும் அங்கே தான் போயிட்டுருக்கேன், என்னோட அம்மாவை பிக்கப் பண்ணுறதுக்காக, வா இனியா நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. அவங்க ரொம்ப பதற்றமாக இருக்காங்கன்னு தெரியுது. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. எதுக்கு தனியாக இந்த ஏரியாவுக்கு இப்போ வந்த, இதெல்லாம் ரொம்ப மோசமான ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் ஃப்ரெண்ட்ஸு கூட கெட் டுகெதர்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். அங்கே இருக்க எனக்கு பிடிக்கல, நான் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி வெளியே வந்தேன். இந்த 3 பசங்களும் என்கிட்ட வந்து கலாட்டா பண்ணாங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அழாத இனியா, எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஆகாஷ் நான் ரொம்ப பயந்துட்டேன், நீ மட்டும் அங்கே வரலனா என்ன பண்ணுறது, அவங்க கிட்ட வேற நான் உன்னோட ஒய்ஃப்னு சொல்லிட்டேன், நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அவசரத்துக்கு ஆத்திரத்துக்கு ஒரு பொய் சொல்லக்கூடாதா, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஆகாஷ் கூட நம்ம இனியா வந்து இறங்குறத பார்த்துட்டு பாக்கியாவும் செல்வியும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை ஆண்டி, நீங்கள் ஒன்றும் பதற்றப்படுற அளவுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு. இனியா குட்டி ஏன் அழுவுற, ஏன் இந்த அளவுக்கு உனக்கு வேர்த்திருக்கு, வண்டியில் வர காற்று மோதி இருக்கும், கொஞ்சம் கூட உனக்கு அந்த வேர்வையே குறையில போல இருக்கு, ஏதாவது பிரச்சனையா, உடம்பு சரியில்லையா, நீ ஏன் ஆகாஷ் கூட வந்த அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி. ஆண்டி அவளை சொல்ல விடுங்க அப்படின்றாங்க. உடனே அம்மா அப்படின்னு சொல்லி இனியா கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தவே ஆகாஷ் சொல்கிறாரு. என்ன சொல்கிற ஆகாஷ் அப்படின்னு சொல்லி செல்வி கேட்கும்போது, ஆமாம்மா அந்த வழியை நான் வந்துக்கிட்டு இருந்தேன், உன்னை பிக்கப் பண்ணிட்டு போகலாம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அந்த சமயத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட யாரோ கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் பக்கத்தில் போனேன். போய் பார்த்தா நம்ம இனியா, நான் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ நீ தான் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டான்னு கேட்டாங்களா. இனியாவும் ஆமான்னு சொல்லிருச்சு. வேறு வழி இல்லாமல் எதுவும் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ஆண்டி, அந்த இடத்துல நானும் அமைதியாக இருக்க வேண்டிய ஆயிடுச்சு. காரணம் வந்து அந்த பசங்க கிட்டேருந்து இனியாவை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா, மேலே இது கையை வச்சாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பாக்கியா பதறாங்க. ஆண்டி அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, சும்மா வயசு பசங்கள்ல சும்மா கலாய்க்கிறதுக்காக நின்றுருக்காங்க. இனியா கிட்ட நான் போகவும் அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ அங்கே போன அப்படின்னு கேட்கும்போது, அதை ஏன் கேட்குறம்மா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்று சொல்லிட்டு அழு, என்ன பிரச்சனை சொல்லு, எதுக்கு அந்த ஏரியாவுக்கு நீ போகணும் இந்த நேரத்தில் தனியாக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை என்கிட்ட வர்றதுக்கு வந்துக்கிட்டு இருந்தியா அப்படின்னும், உங்கள் மாமனாருக்கெல்லாம் இது தெரிஞ்சதுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா அப்படின்னு. ஐயோ ஆண்டி அதெல்லாம் இல்லை, இனியா அவளோட ஹஸ்பண்ட் கூட தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிதிஷ் கூடயா, நிதிஷ் எங்க போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிதிஷ் கூட இருக்கும்போதே உங்ககிட்ட அந்த பசங்க கலாட்டா பண்ணாங்கன்னா அப்போ நிதிஷ் எங்க அப்படின்லாம் சொல்லி பாக்கியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஆகாஷ் இருந்துட்டு அவ சொல்லட்டும் இருங்க ஆண்டி அப்படின்றாங்க. அப்போ இனியா சொல்கிறாங்க, நிதிஷ் ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு கேட்டார். நான் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னதுக்கு இல்லை ஃபேமிலியாக வரணும்னு கேட்டிருக்காங்க, அதனால நீ என் கூட வரணும்னு கேட்டார். நான் ஓகே சொன்னேன். ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் கூப்பிட்டாங்கன்னு நான் அங்கிள் கிட்ட போய் சொல்லணும்னு சொன்னார். நான் முடியாதுன்னு தான் சொன்னேன். ஆனால் அங்கிளுக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னால் வெளியே விட மாட்டார் அப்படிங்கிறதுனால அவர் என்னோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல சொன்னார். சரி ஓகே, அதில் போய் என்ன, எனக்கும் ஒரு மாதிரி இருந்தது, வெளியே போகலான்னு தோணுச்சுன்னு வந்தேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வந்த இடத்துல என்ன, நீ ஏன் அவரை விட்டுட்டு தனியாக வந்த அப்படின்றாங்க. அந்த பசங்கள்லாம் சரியில்லைம்மா, அங்கிள் ஏன் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கலன்னு சொல்லியிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. ரொம்ப லோக்கலாக நடந்துக்கிறாங்க, அவ்வளோ பெரிய பார்ட்டியில் ரொம்ப சீப்பாக வந்து பார்க்குறாங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை. நான் அம்மாவோட மெஸ்ஸில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் முடிச்சுட்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்தேன். ஆட்டோ எதுவும் கிடைக்கல, கேப் புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணும்போது தான்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப பயந்துட்டா ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இனியா இங்கே பாரு, பயப்படாத, நீ என்ன இதுக்கெல்லாம் பயப்படுற, இதெல்லாம் இன்னும் ரொம்ப சாதாரண விஷயம், அதுக்கெல்லாம் நீ பயப்படக்கூடாது, ரொம்ப போல்டாக இருக்கணும், இந்த மாதிரி இடத்துல தான் தைரியமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இனியா இருந்துட்டு எனக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சுமா, ரொம்ப பயமாக இருந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்னை ரொம்ப மிரட்டினாங்க, அசிங்க அசிங்கமாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. அதனால தான் உன்னை என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்ல வேண்டியது ஆயிடுச்சு ஆகாஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாக்கியா வந்து ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லை, நிதிஷ் இங்கே வருவாரா உன்னை பிக்கப் பண்ணுறதுக்கு அப்படின்னு. வருவாருமா அப்படின்றாங்க. அவர் வருவார் வருவாருன்னு சொல்லி 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சு, வரவே இல்லை. என்ன நீ வருவாருன்னு சொன்னால் இன்னமும் வரல, ஃபோன் பண்ணு அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணால் கால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு, என்னாச்சுன்னு தெரியல. இங்கே பார்த்தா நிதிஷ் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி பசங்களோட பசங்களாக அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. அவர் வந்து ஃபுல்லாக மட்டையாயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இனியாவுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு சுதாகர். இன்னும் பார்ட்டி முடியலையா அப்படின்னு சொல்லி, இன்னும் முடியல அங்கிள், முடிஞ்சதுமே வரோம் அப்படின்னு சொல்லி, இங்கே பாருவா பார்ட்டி அது இது எல்லாமே ஓகே தான், நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு அது ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் அங்கேயே ஸ்டே பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எந்த டைம் ஆனாலும் சரி வீடு வந்து சேரணும், இதுவே எனக்கு தெரிஞ்ச அன்டைமு. இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டுறாரு. இல்லை அங்கிள் அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது இனியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க இனியா கிட்ட. அங்கிள் கிட்ட வேற என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பிரச்சனை ஆகும் அப்படின்னு பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுக்கு இவ்வளோ பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷையும் செல்வியையும் ஒரு வண்டியிலையும் நம்ம பாக்கியாவும் இனியாவும் ஒரு வண்டியிலையும் கிளம்பி அந்த கிளப் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே குடிச்சிட்டு மட்டையாயிருக்காங்க அப்படின்ற விஷயமே தெரியுது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு ஆகாஷ் கிட்ட கேட்குறாங்க. தெரியும் அப்படின்னு சொல்லவும், பேசாமல் இவங்களை அங்கே ட்ராப் பண்ணிடுறியா ரெண்டு பேரையும் அப்படின்ட்டு. மா அப்படின்றாங்க இனியா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லை, விட்டுட்டு அவர் அவன் அங்கே வந்த விஷயமே தெரியாமல் ஆகாஷ் வந்துடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா நீ தான் கார் நல்லா ஓட்டுவல்ல, நீ வாயேம்மா, அவங்க ஏதாவது தப்பாக எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு இனியா பயப்படுறாங்க. என்ன இனியா பாப்பா, நீ இதுக்கெல்லாம் பயப்படுவியா, நீ இந்த மாதிரிலாம் பயந்து நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி அது வந்து அப்படின்னு. செல்வி என்ன இருந்தாலும் தாய் வீட்டில் இருக்கிறதும் புகுந்த வீட்டில் இருக்கிறதும் ஒன்றா, எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலுமே புகுந்த வீட்டுக்கு போனால் வேற மாதிரி ஆயிடுவாங்க, தெரியாதா உனக்கு, நீயும் பொண்ணு தான் நானும் பொண்ணு தான், இப்போ இனியாவும் அந்த இடத்துல வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக சொன்னீங்க ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி ஓகே, அதில் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னும், நீ ஏன் வாமா அப்படின்னு பாக்கியாவை கூப்பிடும்போது, இல்லை எனக்கும் உங்கள் மாமனாருக்கும் செட்டே ஆகாது, வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம செல்வி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அக்கா பேசாமல் ஆகாஷ் வந்து கார் ஓட்டிக்கிட்டோம், நம்ம ஆளுக்கு ஒரு வண்டியை ஓட்டிக்கிட்டு கிளம்பலாம், அவங்க ரெண்டு பேரையும் அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு காரை விட்டுட்டு நம்ம வண்டியில் நீ வீட்டுக்கு போயிடு, அந்த பக்கமாக உனக்கு ரூட் இருக்குல்ல அந்த பக்கமாக போயிடு, நாங்கள் இந்த பக்கமாக வீட்டுக்கு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஐடியா தான், ஆனால் ரொம்ப லேட் ஆகிடுமே, நேற்றே வந்து வீட்டில் பயங்கர பிரச்சனை, அத்தை நிறையா திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக பிள்ளையை இப்படியே விட்டு போக போகிறீங்களா, அதெல்லாம் முடியவே முடியாது, அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதுக்கு மேலே அவங்க மாமனார் ஏதாவது பேசினாலும் உங்கள் பையனால தான் அந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு நம்ம சொல்லிக்கலாம்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. அதானே என்ன ஏதுன்னு யோசிக்காமல் அவங்க பையன் பண்ண தப்புக்கு இனியாவை திட்டுவாங்களா என்ன அவங்க அப்படின்னு. ஆனால் நானும் தானேம்மா பொய் சொல்லியிருக்கேன் அவர் பேச்சை கேட்டு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், அப்படி ஏதாவது பிரச்சனைனா நீ எனக்கு சொல்லு அப்படின்ட்டு பாக்கியா வந்து செல்வி சொன்ன மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வண்டியில் போகிறாங்க. அவங்க வந்து அதாவது நம்ம ஆகாஷ் பார்த்தீங்கன்னா நிதிஷையும் இனியாவையும் காரில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. காரை விட்டதுமே அவங்க கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது. அவங்க வந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க வந்து வெளியே கார் சத்தம் கேட்டுச்சு அப்படின்லாம் யாரும் வந்தெல்லாம் பார்க்கறதில்ல. இப்போ இனியா இருந்துட்டு நிதிஷை கூப்பிடுறாங்க. கூட்டிகிட்டு வெளியே போகும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதாகர் வந்து நிற்கிறாரு. என்ன அங்கிள் இங்கே நீங்கள் இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன் இன்னமும் வரலை அப்படின்னு, இப்போ கிளம்ப போகிறோன்னு சொன்னேன், நீ கிளம்ப போகிறோன்னு சொன்னதும் அந்த டிஸ்டன்ஸுக்கும் எவ்வளோ டைம் ஆயிடுச்சு, இவன் ஏன் குடிச்சானா அப்படின்னு கேட்குறாங்க. லைட்டாக தான் குடிச்சாரு அப்படின்ட்டு, லைட்டாக குடிச்சா இந்த அளவுக்கு மட்டையாகுவாங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. உண்மையை சொல்லு இனியா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸா அவனோட ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இனியா தடுமாறுறாங்க. நீ பயப்படுறதுலே தெரியுது அவனோட ஃப்ரெண்ட்ஸுன்னு, அவங்க எல்லாம் லோக்கல் சரக்கு தான் அடிப்பாங்க, அதெல்லாம் அவனுக்கு செட்டே ஆகாது, இதெல்லாம் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அவாய்ட் பண்ணியிருப்பேன்ல, இப்போ பாரு நீயும் அவன் கூட சேர்ந்து என்கிட்ட பொய் சொல்கிறல்ல அப்படின்னு. எனக்கு தெரியல அங்கிள் இந்த அளவுக்கு சீரியஸாக போகும்னு, ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. சரி சொல்லு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு. நீ முழிக்கிறத பார்க்கும்போதே எனக்கு தெரியுது, உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை ட்ராப் பண்ணிட்டு போகிறாங்களே அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட இப்போ சொல்லுன்னு கேட்குறேன், நீ சொல்லாமல் இருந்தால் அப்புறம் நான் என்ன நினைக்கிறது அப்படின்னு கோவப்படுறாரு. இருங்க அங்கிள் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி நிதிஷை போயிட்டு சோஃபாவில் படுக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நடந்தது எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிடுறாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை தான், அப்பா கிட்டே பொய் சொல்லணும்னு அவர் தான் என்கிட்ட கேட்டார், அதனால தான் உங்ககிட்ட நான் பொய் சொன்னேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நீங்கள் ஏன் அந்த பார்ட்டியெல்லாம் அவாய்ட் பண்ணணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அங்கே இருக்க எனக்கு பிடிக்காம தான் நான் வெளியே வந்தேன், அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படின்றாங்க. நீ தான் ஃபோன் பண்ணி அந்த ஆகாஷை வர வச்சியா அப்படின்னு கேட்குறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இனியா சைடில் ஏதாவது ஒரு வீக் பாயிண்ட்டை க்ரியேட் பண்ணணும், அதை வச்சு பாக்கியாவை பிளாக்மெயில் பண்ணணும், இதுதான் அவரோட எய்ம். அதுக்காக தான் வந்து இனியா இந்த மாதிரி துருவி துருவி கேட்குறாங்க. நிதிஷ் வந்து இதில் பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாரோங்கிற அளவுக்கு கூட ஒரு சந்தேகம் வருது. அவங்க எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலைன்னா கூட இனியாவை மாட்டி விடுற மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ இனியா சொன்ன பதில் எல்லாமே வந்து ஆகாஷ் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால உன்னால் அவனை இன்னும் மறக்க முடியலல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இந்த மாதிரி அழுதெல்லாம் எதையும் அழுப்ப முடியாது, நாளைக்கு உன் அம்மாவையும் அப்பாவையும் இங்கே வர சொல்லு, அவங்க கிட்ட நான் பேசணும், சரியா, இப்போ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன இவர் இப்படி பேசிட்டாருன்னு ஆகாஷ் விஷயத்த தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க தேவையில்லாமல் பேசுவாங்க, இவங்களே இப்படி பேசுகிறாங்கன்னா நிதிஷ் அப்படின்னு சொல்லி இனியா பயந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாக்கியா ஃபோன் பண்ணுறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் மாமனார் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, நானும் உங்கள் அப்பாவும் அங்கே வரணுமா அப்படின்றாங்க. இல்லையே அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, நீ ஒன்றும் வர தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இனியா, அவர் ஏதோ பேசணும் வர சொன்னார், என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேசணும்ல அப்படின்றாங்க. அப்போ கரெக்டாக வந்து நம்ம சுதாகர் இருந்துட்டு யார் ஃபோனில் அப்படின்னு வந்து கேட்குறாரு. இல்லை அங்கிள் அம்மா தான் அப்படின்னு. ஃபோனை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கிட்டு என்ன சம்மந்தியம்மா இன்னும் வராமல் இருக்கீங்க, நான் உங்ககிட்ட உங்கள் பொண்ணை பற்றி பேசணும்னு கேட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தோ கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கரெக்டாக வராரு. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே வராங்க. அவங்க வரும்போதே கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு அவங்கள நடத்துகிற விதமே வந்து இனியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நேற்று என்ன நடந்துச்சுன்னு உங்கள் பொண்ணு சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. இனியா உண்மையாக சொன்னாளா இல்லை ஏதாவது பொய் சொன்னாலான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாக்கியா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன நடந்துச்சு, உனக்கு ஏதாவது தெரியுமே பாக்கியா அப்படின்னு சொல்லி கோபி பாக்கியா கிட்ட கேட்குறாங்க. இல்லைங்க தெரியாது அப்படின்னு பாக்கியா சமாளிக்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஏதோ விஷயம் தெரிஞ்சதுனால தான் கேட்குறாங்க. ஆகாஷ் விஷயத்தை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் சொல்லுவோம், ஆகாஷை பற்றி பேசினா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சம்மந்தி வீட்டுக்காரங்கன்னா கோவப்படுவாங்க தானே அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உங்கள் பையன் அப்படின்னு நிதிஷ் பண்ண தப்பை சுட்டி காட்டி பாக்கியா பேசுகிறாங்க. மாப்பிள்ளை என்ன இருந்தாலும் நம்ம ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயிருக்கோம்னு யோசிக்காம அந்த அளவுக்கு ட்ரிங்க் பண்ணிட்டு அங்கேயே மட்டா இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், அவன் என்கிட்ட காலையிலே சொல்லிட்டான், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மா நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நம்ம இனியா சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் பாக்கியாவும் தைரியமாக நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு மேலே நடந்ததை பார்த்துப்போம். ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அங்கே வரலனா இனியாவுக்கு என்னனாலும் நடந்திருக்கலாம். அதுக்கு மேலே பொண்ணை இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு இவங்கள தான் திட்டிருப்பாங்க சுதாகருமே. அதே நேரத்தில் வீட்லேயுமே வந்து பெரிய பிரச்சனை இருக்கும். இனியாவுக்கு ஏதாவது ஆயிருந்தாலும் பாதிப்பு நம்ம பாக்கியாவுக்கு தான். இனியாவை காப்பாற்றினது அந்த இடத்துல இருந்து சேஃப்டியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சேர்த்துனது எல்லாத்துக்குமே ஆகாஷ் தான் ஹெல்ப் பண்ணாருங்கிறதுனால நம்ம பாக்கியா வந்து ரொம்ப தெளிவாகவே அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. அப்போது முன்னாள் காதலன்னு தெரிஞ்சும் இனியா வந்து அவன் கூட வண்டியில் உங்கள் மெஸ் வரைக்கும் வந்திருக்கா அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு நம்ம கோபி கேட்குறாரு. கோபி வந்து இனியா மேலே கோவப்படுவாரோன்னு தான் பாக்கியாவும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்த என்கிட்ட ஏன் சொல்லலை, எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருந்தேன்னா நான் இனியாவை ட்ராப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு பாக்கியா கிட்ட கேட்குறாங்க. இல்லை ரொம்ப அன்டைம் ஆயிடுச்சு, அவள் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தா, நம்மளால முடியும்ல அப்படின்னு நினச்சி தான் நான் கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்தவங்க என்கிட்ட பேசிட்டு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லியிருந்திருக்கணும், திருட்டுத்தனமாக விட்டுட்டு வெளியே போகிறீங்க, என்ன சம்மந்தி அம்மா இதுக்கு அர்த்தம்னு நான் எடுத்துக்கிறது அப்படின்னு சம்மந்தி அப்படின்னு பாக்கியா கோவப்படுறாங்க. நம்மளால் முடியும் அப்படிங்கிறதுக்காக பொம்பளைங்களா சேர்ந்து முடிவெடுக்கிறதுனால தான் நிறைய பேரோட வாழ்க்கை இங்கே சின்னாபின்னமாகுது. அப்படி தான் உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் ஆயிருக்கு. அவன் மட்டையாக இருக்கான் அப்படின்னா இனியா சிம்பிளாக எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா, அங்கிள் நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன், உங்கள் பையன்தான் என்னை இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காரு, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, தயவு செஞ்சு உங்கள் பையன்கிட்ட பேசுங்க, இல்லாட்டினா நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் உங்கள் பொண்ணை எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, நாங்கள் தானே அவங்களோட சேஃப்டியை பார்த்துக்கணும், நீங்கள் எங்கிட்ட கொஸ்டின் பண்ணுற இடத்துல தான் நாங்கள் இருந்திருப்போம், ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியா அப்படி பண்ணிட்டா, அவள் கார் நல்லாவே டிரைவ் பண்ணுவா, அங்கேருந்து திரும்பி வரணுன்றதுக்காக தான் அவங்கள கூட கூட்டிகிட்டு வந்திருப்பா, நீங்கள் இதை தப்பாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. என்ன சம்பந்தி அவங்கள மாதிரி நீங்களும் பேசுகிறீங்க, ஆம்பளைங்க நாம நாலு இடத்துக்கு போவோம் வருவோம், நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் பொம்பளைங்கன்னா அப்படியா, 12 மணி வரைக்கும் மெஸ்ஸில் இருக்காங்க உங்கள் ஒய்ஃப் அப்படின்னும் போது, சாரி உங்கள் எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னும் போது நான் அதை பற்றி யோசிக்கணும்ல, அப்போ அதே பழக்கம் தானே இனியாவுக்கு வரும், எந்த நேரத்துலனாலும் வெளியே போகலாம் வரலான்னு. நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன் தான், பட் என்னோட ஒய்ஃபை தேவையில்லாமல் இதில் நுழைச்சி கஷ்டப்படுத்தினதே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த கேள்வியை நீங்கள் என்ன தான் கேட்கணும், ஏன்னா நான் தான் என் ஒய்ஃபை சரியாக பார்த்துக்கல, நீங்கள் உங்கள் ஒய்ஃபை சரியாக பார்த்துக்கிறீங்க, அதனால உங்களை தாண்டி அவங்க எதுவுமே பண்ணுறதில்ல.
நான் என்னோடய ஒய்ஃபை சரியாக பார்த்துக்கல, அவங்களுக்கு மணி ப்ரைவசி எதுவுமே கிடைச்சதில்ல, அதுக்காக தான் அவங்களா வந்து சம்பாதிச்சு வாழணும்னு ஆரம்பித்தாங்க. அதுவும் என்னோட டிவோர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க முழு நேரமாக வந்து பிஸ்னஸில் இறங்க ஆரம்பித்தாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என்னமோ நான் அன்றைக்கே சொன்னேன், என்ன தான் டிவோர்ஸ் பண்ணாலும் உங்களோட ஒய்ஃபை உங்களால் விட்டு கொடுக்க முடியாதுன்னு, அப்படி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, என்னோட பிரச்சனைக்கு வருவோம். இப்போது இனியா வந்து ஆகாஷ் கூட வந்திருக்கா. இது வந்து நிதிஷ்க்கு சுத்தமாக பிடிக்கல. அவன் என்கிட்ட கோவப்படுறா, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க, நீங்கள் சொல்லி தானே நான் இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவன்கிட்ட நான் என்ன பதில் சொல்லட்டும், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. பாக்கியாவும் கோபியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. பாக்கியா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னு ஈஸ்வரிக்கு தெரிஞ்சால் அவங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. என்ன நடக்க போகுது இதுக்கப்புறம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.